Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் நீங்களும் தினம் ஒரு லோகோஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உடைய வார்த்தையை கொண்டு வசதி கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்திலே தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம மண்ணினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். மண்ணினாலே உருவாக்கப்பட்ட இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்புகிறது. காலையில மலர்ந்து மாலையிலே காய்ந்து போகும் மலருக்கும் புல்லுக்கும் ஒப்பான இந்த மனுஷனை கர்த்தர் நம்ம போகிற பாதையெல்லாம் பாதுகாக்கும்படி, நம்ம செய்கிற வேலையெல்லாம் பாதுகாக்கும்படி, நம்முடைய வழிகளெல்லாம் பாதுகாக்கும்படி அவருடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார், ஒரு ஆர்டர் கொடுக்கிறார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் ஒரு வேலைக்கு போய் கொண்டிருக்கிறார், பஸ்ஸில் பிரயாணம் போய் கொண்டிருக்கிறார், பைக்கில் போய் கொண்டிருக்கிறார், அல்லது ட்ரெயினில் போய் கொண்டிருக்கிறார், நடந்து போய் கொண்டிருக்கிறார். நீ அவர்களோடு இருந்து அவளை பாதுகாத்துக்கொள், அவருடைய வழிகளெல்லாம் பாதுகாத்துக்கொள், எந்த ஆபத்து நேராதபடி, எந்த விபத்து நேராதபடி அவர்களோடு இருந்து நீ பாதுகாத்துக்கொள் என்று அவருடைய தூதர்களுக்கு நமக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பு அப்படி, நம்மேல் வைத்த கருணை அப்படி. வேதத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடி சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அன்பு பாசம் நம்ம மேல வைத்ததுனால நம்மட போகிற பாதையெல்லாம், நம்முடைய வழிகள் எல்லாம் நம்மை காக்கும்படி நமக்காக அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நம்முடைய பாதம் கல்லிடாதபடிக்கு அவர்கள் நம்முடைய கைகளில் அவர்களை ஏந்தி கொண்டு போவார்கள் என்று பார்க்கிறோம். நம்மை அவருடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம் இது! இப்படிப்பட்ட பாக்கியம் எப்படி எல்லாருக்கும் ஏற்படுமா? நம்முடைய பாதம் கல்லிடாதபடிக்கு, நம்ம நடந்து போகும்போது அது கல்லில் தடுக்காதபடி, கல் தடுக்கி அடிபடாதபடி, கீழே விழாதபடி அவர்கள் தங்கள் கைகள் ஏந்தி கொண்டு போவார்கள். சில நேரங்களில் சில விபத்துகள் ஏற்படும், சில ஆபத்துகள் ஏற்படும். அப்போது சடனாக நம்மை யாராவது பாதுகாத்து வழி நடத்துவார். ஏதாவது நம்ம உடனே கைப்பிடித்து தூக்குவாங்க. அது நீங்க அறியாதபடி நடக்கும். ஆனாலும் எப்படி நடந்தது, எனக்கு எந்த விபத்து ஏற்படவில்லை, அல்லது சிறு காயம்தான் ஏற்பட்டது நினைப்போம் அல்லவா? அது கர்த்தர் அவருடைய தூதர்களை கொண்டு நம்மை வழிநடத்ததை பார்க்கிறோம். ஆண்டவர் கூட அப்படிதான் ஆஹ் சோதனை காலத்திலே அவர் அப்படி மத்தேயு நாலாம் அதிகாரத்தை பார்க்கிறோம். அவர் வனத்தில் நாற்பது நாள் ஜெபித்துக் கொண்டிருந்த போது, அவர் உபவாசம் செய்து கொண்ட போது சோதனைக்காரன் வந்து இந்த வார்த்தை தான் சொல்லி அவரை அவர் ஏளனம் செய்கிறான். உப்பரின் மேலே நிறுத்தி கொண்டு, நீ தேவனுடைய குமாரனானால் மேலே தாழ குதியும், ஏனெனில் அவர் உம்முடைய தூதர்கள் கட்டளையிட்ட கட்டளையிட்டால் உம்முடைய பாதம் கல்லாத இல்லாதபடிக்கு அவர்கள் உங்களை தங்கள் கையில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று சொன்ன வார்த்தை இதுதான். ஆனாலும் ஆண்டவருடைய இயேசு நினைச்சிருந்தா அதை செஞ்சு செஞ்சிருப்பாரு. ஆனா அவரை செய்யல. அதன் பிறகு இதெல்லாம் நடந்த பின்பு தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தால் என்று பார்க்கிறோம். நம்ம செய்கிற வேலைகள், நம்ம போகிற பாதைகள் எல்லாவற்றிலுமே கர்த்தர் கூட இருந்து பாதுகாத்துக்கு வருகிறார். அவர் தூதர்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார், ஒரு ஆர்டர் கொடுக்கிறார், நீ இப்படிதான் செய்ய வேண்டும், அவரோடு கூட இருந்து பாதுகாத்துக்கொள் என்று. நமக்கு விரோதமாக ஒரு பாலம் இறங்கினாலும் நான் இதிலே பயப்பட மாட்டேன், இருதயம் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லி பார்க்கிறோம். நமக்கு விரோதமாக ஒரு பாலம் இறங்கினாலும் நம்ம பயப்படாதபடி கர்த்தர் அவருடைய தூதரை கொண்டு நம்மை பாதுகாக்கிறார். அவருடைய தூதர்கள் தான் எப்ப எல்லா இடத்துலையும் பாதுகாத்து அதை நாம் பார்க்கிறோம். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கூட இருந்து பாதுகாத்து வருகிற ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மேல் பார்க்கிறோமே, அவர்கள் இந்த எரிகிற அக்னி சூளையில இருந்தபோது தேவ தூதனானவர்களோடு இருந்தார் என்று பார்க்கிறோம். அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். தேவ மனுஷன், தேவசாயலுக்கு ஒப்பான ஒரு மனுஷன் அங்கே இருப்பதை ராஜா பார்க்கிறார். ஆண்டவர் அவர் தூதரை அனுப்பி அவர்களை பாதுகாக்கிறார். அவருடைய தலையில் இருந்த மயிர் கூட கருகவில்லை என்று பார்க்கிறோம். எப்படி ஒரு அதிசயம் பாருங்க. எரிகிற அக்னி சூளையிலிருந்து அவர்கள் வெளியே வருகிறார்கள். சரீரம் அப்படியாக வருகிறது, உடை எரியவில்லை, தலைமயிர் எரியவில்லை. இப்படிப்பட்ட அதிசயங்கள் அற்புதங்களை கர்த்தர் செய்வதை நாம் பார்க்கிறோம். அதுபோலதான் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறார். தானியேலை பாருங்க, சிங்கத்தின் வாயை தா வாயை கட்டி போட்டார். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். தூதரை கொண்டு அந்த வாயை கட்டி போட்டார். ராஜா கேட்கிறான், சிங்கங்கள் உனக்கு ஒன்றும் செய்யவில்லையா? ஆண்டவர் வந்து சிங்களின் வாயை கட்டி போட்டார் என்று சொன்னதை பார்க்கிறோம். இப்படிதான் ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிற வேலையிலே அவர் தூதர்களை வந்து எல்லா அற்புதங்களும் அதிசயங்களும் நம்ம செய்து கொண்டே வருகிறார்கள். ஒரு சமயம் நான் வேலைக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது வண்டியில் டிராவல் பண்ணி கொண்டிருந்தோம், லோடு ஏற்றி கொண்டு போய் கொண்டிருந்தோம். நைட்டு ஒரு ஏழு மணி அப்படி இருக்கும் இருட்டில். திடீர்னு ஒரு சத்தம், வண்டியில் ஏதோ ஒரு வித்தியாசமான சவுண்ட் வருது. நான் டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை ஓரம் நிறுத்தி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரம் நிறுத்திட்டு செக் பண்ணுறோம். டிரைவர் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், யாருக்கு எதுவும் தெரில. ஆனால் ஒரு வித்தியாசமான வினோதமான சத்தம் வருது. ஆண்டவர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார், உனக்கு சத்தம் வருகிறது என்று. யாரோ இதை சொன்னது போல எனக்கு தோணுச்சு, ஏதோ சத்தம் கேட்குது, வண்டி நிறுத்தி என்று சொன்னபோது நான் நிறுத்தி பார்க்குறேன், எதுவும் தெரியல. ஆனாலும் செல்போன் டார்ச் அடிச்சு அப்படியே எதாச்சியா டிரைவர் தெரியல. ஆனால் நான் எதாச்சியா அந்த நாலு வீல் பார்க்கும்போது ஒரு வீலில் அந்த போல்ட் நாலு போல்டு அஞ்சு ஆறு போல்ட் இருக்கும், எல்லாமே லூஸாக கிடக்கு. அது அப்படியே போயிட்டு இருந்தா கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணியிருந்தா எல்லாம் கலண்டு அந்த வீலை வெளியே வந்துட்டு அந்த வண்டியை கூட கவுந்து கவுந்து போயிருக்கும். எங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இது போலதான் ஒவ்வொரு நாளும் நான் டிராவல் பண்ணி கொண்டிருக்கும் போது நிச்சயமாக ஒரு ஆபத்து விபத்து வராதபடி ஆண்டவர் பாதுகாத்து கொண்டே வருவார். தூதர்களுக்கு கட்டளையிட்டு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டே இருக்கிறோம். நீங்கள் நிறைய பேர் ட்ராவலில் போய் கொண்டிருக்கலாம். அநேக பேர் ப பைக்கில் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கலாம், அல்லது காரில் நீங்கள் போகிற வேலை அப்படி இருக்கும், அல்லது ஒரு ஃபேக்டரியில் செய் வேலை செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் போகிற பாதையெல்லாம் வழிகளில் எல்லாம் நம்மை காக்கும்படி அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிட்ட ஒரு ஆண்டவரை நம்ம என்ன எப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம்? அவர் மேல் நம்ம எப்படி விசுவாசம் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? அவர் எப்படி பயந்து அவரோடு எப்படி நம்ம பய பயப்படுகிறோம், எப்படி கீழ்ப்படுகின்ற பாரு பாருங்க. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபை காத்துக்கு மேல் கர்த்தர் இரக்கம் படுவதை பார்க்கிறோம். அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவதை பார்க்கிறோம். சூழைய பாளையம் இறங்கி தமக்கு பயந்து அவருடைய அவர் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை தேவ தூதர்கள் வந்து பாளையம் இறங்கி பாதுகாப்பார் என்று பார்க்கிறோம். அவருக்கு பய பயப்பட்டிருக்கிறோமா என்று பாருங்க. தூதர்கள் வந்து ஒரு பாளையம் இறங்கி நம்ம சுற்றிலும் பாதுகாப்போட ஒரு கமாண்டர்ஸ் எப்படி ஒரு பெரிய விஐபி போனால் எப்படி பாதுகாப்பு வருவாங்களோ அது போல ஒரு பாதுகாப்பு கர்த்தர் தூதரை கொண்டு நம்ம கொடுக்கறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்கள் போகிற பாதையில் போகிற வழிகள் எல்லாமே நீங்கள் கர்த்தர் பாதுகாக்கும்படியாக தூதர்களுக்கு கட்டளையிட்டு உங்களுடைய பாதம் கல்லிடாதபடிக்கு அவர்கள் உங்கள் கைகள் ஏந்தி கொண்டு போதை நாம் பார்ப்போம். விசுவாசத்தோடு இருங்க. இந்த வசனம் நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொரு ஆசிப்பதாக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எப்படி ஆண்டவரே நீர் இப்படி தூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை பாதுகாத்து வருகிறீரே, ஆண்டவரே கட்டளை கொடுக்கிறீரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படி ஆசிப்பு கிருபைக்காக நன்றி தகப்பனே. எங்கள் பாதம் கல்லிடாதபடிக்கு கையில் ஏந்தி கொண்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நீர் எப்படி அதிசயம் அற்புதம் செய்த ஒரு கிருபைக்காக நன்றி செலுத்த கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாடமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படும்.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன்.
கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதாக. நிச்சயமாக ஒரு பாதுகாப்பான வழியை கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென்.
உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன். உம்முகத்தை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன்.